Guru Sukran life astrology.
Breaking நியூஸ்னா அப்பப்ப தெரிஞ்சுக்கலாம். உங்க ஃபியூச்சர் பத்தின நியூஸ்னா முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்ல. குரு சுக்ரனுடைய அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் உங்களோட நாளைய ராசி பலனை இன்னைக்கே சொல்றாரு, கேளுங்க.
பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு சித்திரை முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. திதி திருதியை காலை பத்து பதினேழு வரை, பின்பு சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி. நட்சத்திரம் மூலம், யோகம் அமிர்த சித்த யோகங்கள். ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. நல்ல நேரம் ஏழு முப்பது மணி முதல் காலை ஒன்பது முப்பது வரை. மதியம் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை. மேசராசி நேயர்களே, இறை அருளால் எல்லாம் வெற்றி கிட்டும். ரிஷபராசி நேயர்களே, சந்திராஷ்டிரம் இருப்பதால் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் வெற்றி உங்களுக்கே. மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய விடாமுயற்சி உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். கடகராசி நேயர்களே, கல்வியில் மேம்பெறுவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் மகிழ்ச்சி கொள்வீர்கள்.
Guru Sukran life astrology.
சிம்மராசி நேயர்களே, அரசு விஷயத்திலும் ஆதாயம் கெட்டும். கன்னிராசி நேயர்களே, கடமை தவறாது பணியாற்றி நல்ல பெயரை எடுப்பீர்கள். துளாராசி நேயர்களே, வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி கிட்டும். விருச்சிக ராசி நேயர்களே, விதண்டாவாதம் செய்யாமல் விபரீதத்தை தவிர்க்கவும்.
Guru Sukran life astrology.
தனுசு ராசி நேயர்களே, கடவுளின் அருளால் கல்லையும் கனிய வைப்பீர்கள். மகர ராசி நேயர்களே, மட்டற்ற மகிழ்ச்சி கொள்வீர்கள். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் குதூகலம் இருக்கும். மீனராசி அன்பர்களே, மற்றவர்களை மகிழ்வித்து நீங்களும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். இதுபோன்று நாளைய தினப்பலன்களை இன்றே அறிந்து கொள்ள எங்களது gurusukran யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களது gurusukran ஃபேஸ்புக்கை லைக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
உங்கள் மகனின் திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது என்ற கவலையா?
கவலையை விடுங்க, குரு சுக்ரனுக்கு உடனே கால் பண்ணுங்க. அங்க இருக்கிற பதினைந்து வருட அனுபவம் மிக்க பிரபல ஜோதிடர்கள் உங்களோட ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்களோட நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனை தீர பரிகாரங்கள்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.